கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின இரண்டாம் கடிதம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்ளுவார்கள். பூர்வ முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினையை அயர்ந்திராது, அவருடைய அழிவு உறங்காது. Greedy for wealth, ஆஸ்தியை குறித்ததான ஆசை. இந்த இரண்டாம் அதிகாரம் முழுவதுமாக நாம் பார்க்கும் பொழுது ஊழியக்காரர்களையும் ஊழியத்திலே வாஞ்சை உள்ளவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் கள்ள போதகர்களையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் இங்கே பேதுரு சாடுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். வேதத்திலே அழகாக பவுல் எழுதுகிறார், அவர்களுடைய தேவன் வயிறு என்று சொல்லி. நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன்கிற இலக்கை மறந்த மக்களாய், எதற்காக அழைக்கப்பட்டேன்கிற இலக்கை மறந்தவர்களாய், உலக நாட்டத்திலே உலக ஆசையிலே தங்களை விற்று போட்ட மக்களாய் காணப்படுகிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலும் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் இருந்தார்கள். சீஷருடைய காலத்திலும் கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் இருந்தார்கள். இன்றைக்கும் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் இருக்கிறார்கள். தங்களுக்கு சாதகமாக வேத வசனங்களை வளைத்து எடுத்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேத வசனத்தை கொண்டு வியாபாரம் செய்கிற மக்களாய் காணப்படுகிறார்கள். வியாபாரத்தை வர்த்திக்க பண்ணுவதற்காக நயமான பேச்சு, ஈர்ந்து இழுக்கிற பேச்சு, அடுக்கு சொற்கள், இவை எல்லாவற்றையும் கொண்டு மக்களுடைய பலகீனங்களை மையப்படுத்தி வியாபாரமாக்குகிறார்கள். ரோட்ல கிளி ஜோசியம் பார்க்கிறவன்ட்ட யார் போவாங்க அப்படின்னாக்க, ஏதோ ஒன்றை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க மக்கள் தான் ஒரு நல்ல காலம் பிறக்காதான்ட்டு ஜோசியக்காரனை தேடி போவாங்க. இன்னைக்கும் தீர்க்க தரிசனம் வரமுடையவர் என்று சொல்லுகிறவர்களை தேடி போகிற மக்களும் கூட ஏதோ ஒரு பலகீனத்திலே வீழ்ந்து போன மக்கள் தான், மாய்மாலமான வாழ்க்கையை நம்பினவர்கள் தான். ஆண்டவரை குறித்து என் ஆண்டவருக்காய் காத்திருக்கிற மனநிலை இல்லாதபடிக்கு செய்கிறவர்கள் தான். இன்றைக்கு அநேக ஊழியர்களை பார்க்கும் பொழுது ரியல் எஸ்டேட் பிசினஸ் நடத்துகிறாங்க, பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து கொடுக்கறத செய்யறாங்க, இன்சூரன்ஸ் முகவர்களாக இருக்கிறார்கள். இறைவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள், இறைவனை நம்பி வாழ வேண்டியவர்கள், இறைவனுக்குள்ளாய் இறைவனை தேற்றுவார் என்கிற நம்பிக்கையிலே வளர வேண்டிய மக்கள் தங்களை விற்று போட்டவர்களாய் காணப்படுகிறார்கள்.
எத்தனையோ திட்டங்கள் சமூகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. பங்காளர் திட்டம், சாவி திட்டம், பேனா திட்டம் வருகின்றன. என்ன? வியாபாரம் தான் மையம். நான் புனித நாட்டிற்கு பயணங்களை அழைத்து போகிறேன் என்று சொல்லுகிற திட்டம், இறைவனுக்குள் அழைத்து செல்கிறேன் என்ற திட்டம் வருவதில்லை. இறைவனுக்குள் வாழ வைக்கிறேன் என்ற திட்டம் வருவதில்லை. இறைவனுடைய சப்தத்திற்கு செவி கொடுக்கிற என்ற திட்டம் வருவதில்லை. பாவங்களை உணர்த்துகிற வார்த்தைகள் வருவதில்லை. ஆனால் ஒரு சொபிஸ்டிகேட்டடான வார்த்தைகளை கொண்டு விற்று போடுகிற நிலை. பாருங்கள், கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்களும் இருப்பார்கள். இவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள். அன்புக்குரியவர்களே, இறைவனை மகிமைப்படுத்துகிற ஊழியம் கனம் உள்ளது. கனமுள்ள ஊழியக்காரன் அழிவை வருவித்துக் கொள்ள அல்ல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவன் தந்திருக்கிற வேதாகமம் நிச்சயமாக உங்களை சத்தியத்திற்கு நேராக நடத்தும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. நீங்க 1 லட்ச ரூபாய் கொடுத்தா 2 லட்ச ரூபாய் தர்றேன் அப்படிங்கிறது ஊழியம் அல்ல. உங்க கையில காதுல இருக்கிறத கழட்டி போடுங்கிறது ஊழியம் அல்ல. தன்னுடைய வறுமையை போக்கிக் கொள்ள எடுத்துக்கொள்கிற முயற்சி. இறைவன் தந்த இந்த காலங்களில பொருளாசையை விடுத்து, ஆஸ்தியை குறித்த ஆசையை விடுத்து இறைவனுக்கு நேராக திரும்ப எத்தனிப்போம். அழைத்தவர் உண்மையுள்ளவர், அற்புதமாய் நடத்த ஒப்புக் கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உலக ஓட்டத்திலே கர்த்தாவே, ஆஸ்திகளை குறித்த ஆசைகளை தவிர்த்து உமக்கு நேராக எங்கள் இருதயத்தை திருப்பி கீழ்ப்படிய நிற்கிற வராட்டும். பக்க வழியாய் நுழைகிற வாழ்க்கையை எங்களை விட்டு தவிர்த்து உமக்கு உண்மையும் உத்தமமுள்ள பிள்ளைகளை வாழ உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.